வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் தாங்க வந்திருக்கோம். இந்த சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகுன்றதை இப்போ பார்க்கலாம். கரூர் வழியாக போகக்கூடிய பஸ்ஸஸ் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டுவர்ட்ஸ் கரூர் திருச்சிராப்பள்ளி வழியாக போகக்கூடிய பஸ்ஸஸ்ன்னு பார்க்கும்போது தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், அப்புறம் வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், நாகூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அப்புறம் புதுக்கோட்டை, காரைக்குடி, அப்புறம் தேவக்கோட்டை, இந்த ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் இந்த வழியாக தான் போகும். மேற்கொண்டு இப்போ நம்ம திருச்சிக்குன்னு பார்க்கும்போது 10 மினிட்ஸ்க்கு ஒரு பஸ் எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். மேற்கொண்டு சில ஊருக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், அந்த பஸ்ஸெல்லாம் டைமிங் தான். பல்லடம், தாராபுரம், ஒட்டன்சத்திரம், செம்பட்டி, மதுரை இந்த ரூட்டில் போகக்கூடிய பஸ்ஸஸ்ன்னு இப்போ பார்க்கலாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், மார்த்தாண்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அப்புறம் வந்து கோவில்பட்டி, விருதுநகர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, அப்புறம் வந்து தென்காசி, அப்புறம் இன்னொரு சில ஊர்கள்லாம் இருக்குது, டக்குன்னு நம்ம மைண்டில் வரல. இந்த ஊர்களுக்கெல்லாமே இங்கே இருந்தால் பஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுரையும் நம்ம பார்க்கும்போது 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பஸ் அவைலபிளாக இருக்கும். மேற்கொண்டு இந்த ரொம்ப லாங் போடிக்க இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயிலாம் பார்த்தீங்கன்னா டைமிங் தான். நைட் டயத்தில் அதிகமாகவே வந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். காரணம் வந்து நைட் டயத்தில் தான் அதிக பேர் வந்து ட்ராவல் பண்ணுவாங்கன்றதுனால நைட் டயத்தில் அதிகமாக பஸ்ஸஸ் வந்து போர்டிங் ஆகிட்டு இருக்கு. திண்டுக்கல், தேனி, போடி நாயக்கனூர், கம்பம், அப்புறம் குமுளி போகக்கூடிய பஸ்ஸஸ் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது 2002 அந்த காலகட்டத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா காந்திபுரம் சென்ட்ரல் பஸ் டெர்மினஸ்லேருந்து அதிக அளவில் அந்த கூட்ட நெரிசல் அப்போ இருந்துச்சு. அந்த கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த பஸ் ஸ்டாண்டே வந்து சிங்காநல்லூரில் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மோஸ்ட்லி வந்து இந்த கிழக்கு திசை வழியாக இந்த ஈஸ்டர்ன் சைடு வழியாக போகக்கூடிய பஸ்ஸஸ் இங்கேருந்து தான் போர்டிங் ஆகிட்டு இருக்குது. இதை தவிர்த்து சவுத் தமிழ்நாடு போகக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் பஸ் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 99% ஆஃப் பீப்புள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது இது போன்ற நிறைய கண்டென்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். Thanks for வாட்சிங்.